ஏன்பா இந்த டார்ச் லைட் எரியவே மாட்டேந்தே, தூக்கி போட்டுட்டா?
ம். ஏம்மா டார்ச் லைட் வேலை செய்யலைன்னு அப்படியே தூக்கி போடுறது? ஒரு பேட்டரி மாற்றினா அழகாக வேலை செய்ய போகுது. வணக்கங்க. டார்ச் லைட் வேலை செய்யலைன்னா நம்ம தூக்கி போடுறது இல்லை. ஏன்? ஒரு பேட்டரி மாற்றினா உடனே வேலை செய்யும். இப்படி தான் நிறைய பேர் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்கள சுற்றி நடக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள்லாம் வரும்பொழுது அவங்க வெளிச்சத்தை இழந்து அப்படியே டிம் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு நம்ம பேட்டரியை கொடுத்து அவங்கள திரும்பி எரிய வைக்க முடியும்.
ஒரு சில பேருக்கு AA battery தேவைப்படும்.
அது நம்ம W battery.
Attention and affection.
Wow,
ஒரு சில பேருக்கு AAA battery தேவைப்படும்.
அது என்னது?
Attention, affection and acceptance. ஒரு சில பேருக்கு C அப்படிங்கிற கம்பேஷன் தேவைப்படும். ஒரு சில பேருக்கு D அப்படிங்கிற டைரக்ஷன் தேவைப்படும். இன்றைக்கு ஒருவேளை நாங்க சொன்ன இது எதுவுமே உங்களால அவங்களுக்கு கொடுக்க முடியலன்னா கூட,
அவங்க பக்கத்துல இந்த மாதிரி அழகா உட்காந்து உங்க வெளிச்சத்தை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
நீங்கள் இந்த உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள். உங்கள் வெளிச்சம் எல்லாருக்கும் முன்பாகவும் பிரகாசிக்க கடவுது அப்படின்னு பைபிள்ல நம்ம வாசிக்கிறோம்.
எஸ், யாராவது சோர்ந்து போய் இருக்கிறாங்கன்னா அவங்கள அப்படியே ஓரங்கட்டி தள்ளி விட்டுறாம உங்க வெளிச்சத்தை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் பிரகாசிக்க வச்சிருவோம். Have a nice day. God bless you.